விஷயங்களில் என்றைக்குமே அக்கறை செலுத்தாத ஒரு துரோக கட்சினா அது திமுக. ஆனால் பிப்ரவரி ஒன்றாம் தேதி கூட்டத்தில் tamilnadu அரசு அதிகாரிகள் அந்த கூட்டத்தை புறக்கணிக்காமல் பங்கேற்றார்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக ஒரு தமிழ் இன வெறியை கிளப்பி விடுறாங்க.
இப்போ எனக்கு அதில் என்ன ஒரு முரண்பாடான விஷயம்னா, இப்போ நம்ம சொல்லியிருக்காரு, இப்போ எங்களுக்கு தண்ணீர் வாங்க தெரியும்னு துரைமுருகன் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் ஒரு செங்கல் கூட நட விட மாட்டேன், அவங்க கர்நாடக அரசு வந்து அங்கே நாங்கள் அணை கட்டோம்னு சொல்கிறப்ப மேகதாதுல வந்து இந்த துரைமுருகன் சொல்லியிருக்காரு, அங்கே ஒரு செங்கல் கூட நான் நட விட மாட்டேன். எல்லாமே சரி. இப்போ வந்து கர்நாடகா வந்து காங்கிரஸின் நிழலில் தான் இருக்குது. நம்ம வந்து ஆளுங்கட்சி வந்து யார் அப்படின்னா திமுக. அவங்களும் வந்து யார் கூடனா காங்கிரஸ் கூட்டணி. இது வந்து ஏன் வந்து அவங்களால இப்போ காங்கிரஸ்கிட்ட வந்து உங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும், அங்கே வந்து காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணுது. ஸோ இது வந்து இது மறைமுகமான ஒரு அரசியல் விளையாட்டாக வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்கா இத்தனை ஆண்டுகளா?
தமிழ்நாட்டு உரிமை மீட்பு விஷயங்களில் என்றைக்குமே அக்கறை செலுத்தாத ஒரு துரோக கட்சினா அது திமுக. அதிமுக அதுக்கு சளைத்ததில்லை. இருவருமே என்ன பண்ணுறாங்க திராவிட கட்சினா, தமிழ்நாட்டு உரிமைகளை திரும்ப திரும்ப பலியிடுவது, அவர்களுடைய பதவி நலனுக்காக அரசியல் நலனுக்காக தமிழர் உரிமை மீட்பை எப்படியாவது பலியிட்டு அதில் ஒரு பதவி கிடைக்குதான்னு பார்க்குற அளவுக்கு தான் இருப்பாங்க, செயல்படுறாங்க. இன்றைக்கு மட்டும் இல்லை, ஏதோ இன்றைக்கி மேகதாது விஷயத்தில் துரைமுருகன் இப்படி இருக்காருன்னு வருத்தப்படுறோம். எழுபத்தி ரெண்டில் இந்த துரோகத்தை தானே திமுக செஞ்சது. எழுபத்தி ரெண்டில் வந்து அவர்கள் மூன்று நான்கு அணைகளை கட்டினாங்க. ஏமாவதி அணை, ஏரங்கி, கபினி, சொர்ணவதி, அர்க்காவதி, இந்த ஐந்து அணைகளும் சட்டவிரோதமான அணைகள். எந்தவித ஒப்புதலும் இல்லாமல், தமிழ்நாட்டு ஒப்புதலும் இல்லாமல் கட்டப்பட்ட அணைகள். ஏன் ஒப்புதல்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஒப்புதல் என்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒப்பந்தத்துலேயும் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தத்துலேயும் இருக்குது, உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்புலையும் இருக்குது, காவிரி தீர்ப்பாயத்துலேயும் இருக்குது. எல்லாத்துலேயுமே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கீழ் பாசன மாவட்டங்களில் மாநிலங்கள்கிட்ட அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் ஒரு அணை கட்டக்கூடாது, தடுப்பணை கூட கட்டக்கூடாது என்பதுதான் விதி. இந்த காவேரிக்கு மட்டும் கிடையாது, பாலாருக்கும் அந்த விதி தான், அதே ஒப்பந்தம் அதே தீர்ப்பு தான். ஆனால் அந்த தீர்ப்பை ஆந்திராவும் மதிக்காது, கர்நாடகாவும் மதிக்காது, கேரளாவும் மதிக்காது. ஏன்னா மூணு பேருமே, ஆமாம் மூணு பேருமே மதிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக முல்லை பெரியார்னா நமக்கு நிறைய
ஏன்னா தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க, தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டால் டெல்லி ஆட்சியாளர்கள் மகிழ்வார்கள். எப்படி ஈழத்தில் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது டெல்லிக்காரன் வந்து ஆயுதம் கொடுத்து உதவி செஞ்சு இன்னும் நிறைய பேர் கொல்லுன்னு சொன்னானோ, அதுபோல் தமிழ்நாட்டில் தண்ணீர் இல்லாமல் மக்கள் சாவாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சாவட்டும்னு வேடிக்கை பார்ப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிறாங்க மூணு மாநிலமும். அதற்கேற்ப இவர்கள் காய் நகர்த்தி அவங்களுக்கான திட்டங்களை சாதிச்சுக்கிறாங்க. அப்போ வந்து தொ எழுபத்தி ரெண்டில் இந்த அணைகள்லாம் அஞ்சு அணைகள் கட்டும்போது இதே மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தார் கலைஞர். அன்றைக்கி ஒரு செங்கல் கூட வைக்க மாட்டோம்னு பேசிகிட்டு இருந்தார். ஆனால் அஞ்சு அணையை அவன் கட்டிட்டான். அங்கே இருக்கக்கூடிய கேஆர்எஸ் டேம் அணை மட்டும்தான் tamilnadu ஒப்புதல் பெற்று கட்டப்பட்டது. அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அணையை கட்டும்போது நாங்கள் ஒரு டேம் அதுக்கு கட்டிக்கோன்னு சொல்லிட்டு தான் மேட்டூர் அணையை நம்ம கட்டினோம். மேட்டூர் அணையும் அதுவும் ஒரே டேம் ஈக்குவலான லெவல். இன்றைக்கி கூட பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனைகளை பார்த்தோம்னா பெங்களூரில் தண்ணீர் அப்படி பிரச்சனைனாலும் அவங்க அணையெல்லாம் முக்கால்வாசி நிரம்பி இருக்குது. இன்றைக்கும் முக்கால்வாசி நிரம்பிட்டு இருக்கு. அவங்க புள்ளிவிவரம் எடுத்து பார்த்தா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்களுடைய அணைகள் நிரம்பி இருக்கு. எல்லா அணைகளும் சட்டவிரோத அணைகள். அப்போ வந்து நீங்கள் அணையை கட்ட விட மாட்டோன்னு, செங்கல் எடுக்க விட மாட்டோன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவன் கட்டுவதற்கான வேலையில் தீவிரமாக இருக்கான். இப்போ இந்த இதில் காவிரி ஆணையம் மீட்ட மீட்டிங்லேயே அவன் என்ன பண்ணிட்டான், ஒப்புதல் வாங்கி தீர்மானம் போட்டு நீர் ஆணையத்துக்கு அனுப்பிட்டான். அந்த ஒப்புதலுக்கும் திமுக போயிட்டு அதில் பங்கெடுத்து துரோகம் செய்திருக்குது. அப்போ இவர்கள் தொடர்ந்து துரோகத்தை வெளியே செய்து கொண்டு வெளியே மக்கள்கிட்ட பேசும்போது என்னென்னா, நாங்கள் எதை செய்ய மாட்டோம், எங்களுக்கு தண்ணி வாங்க தெரியும்னு வெளியே பேசுறது. ஆனால் நடைமுறையில் என்ன செய்வாங்க, உள்ளடி வேலை என்ன பார்ப்பாங்கன்னா, கர்நாடக சார்போடு நடந்து கொள்வது, கர்நாடக கட்சிகளுக்கு காங்கிரஸுக்கு துணை செய்வது. அன்றைக்கு அதனால தான் வந்து அந்த வழக்கே காவிரி வழக்கு போட்டார்ல, அந்த அணைகளுக்கு எதிரான வழக்கு, அந்த வழக்கே போய் கலைஞர் வந்து வாபஸ் வாங்கினார். வாபஸ் வாங்கின பிறகு அவன் அந்த மூணு அணைகளையும் ஐந்து அணைகளையும் கட்டிக்கிட்டாங்க. இன்றைக்கும் அதுபோல் இன்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்த காவிரி ஆணைய கூட்டத்தில் tamilnadu அரசு அதிகாரிகளை பங்கேற்க செய்திருக்கிறார்கள். ஸ்டாலின்லாம் கவர்மெண்ட் இருக்காங்களே, அதிகாரிகள் இது வரைக்கும் பங்கேற்ற வழக்கமே கிடையாது. மேகத்தாட்டு விஷயத்தை வைக்கிறாங்க அப்படின்னா எடப்பாடி ஆட்சி காலத்துலலாம் அதான் நடந்துச்சு. வைக்கிறாங்கன்னா அந்த மீட்டிங்கை புறக்கணிச்சிருவாங்க, அதான் வழக்கமாக நடந்துட்டுது. ஆனால் பிப்ரவரி ஒன்றாந்தேதி கூட்டத்தில் tamilnadu அரசு அதிகாரிகள் அந்த கூட்டத்தை புறக்கணிக்காமல் பங்கேற்றார்கள். ஏன் பங்கேற்றார்கள் என்பதற்கு இப்போது வரை திமுக அரசு பதில் சொல்லவே இல்லை. நீ ஏன் பங்கேற்றீங்க முதல்ல? எடப்பாடியே கேட்குற, ரெண்டாம் தேதியே கேட்குறாரு. ஒன்றாந்தேதி கூட்டம் முடிஞ்ச உடனே ரெண்டாம் தேதியே கேட்குறாரு எடப்பாடி, பதில் வரல. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தான் என்ன சொல்கிறார், நேற்று தான் எனக்கு மீட்டிங் மினிட்ஸ் வந்துச்சு, நாங்கள் பண்ணுற பங்கேற்றதே அதுக்கு ஒப்புதல்னு அவங்க எழுதியிருக்கிறாங்க, அது தப்புன்றாரு. இங்கே சொல்லி என்ன பிரயோஜனம்? அந்த கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்காமல் அதை சொல்லியிருக்கணும். அப்போ நீங்கள் உள்ளடியாக இருந்து கொண்டு மறைமுகமாக ஏதோ ஒரு வேலை செய்து இந்த துரோகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறீர்கள் தான் நம்ம குற்றம் சாட்டுகிறோம்.
இப்போ திராவிட கட்சிகள் வந்து இந்த கர்நாடகா காவேரி விஷயத்தில் வந்து இது வரைக்கும் துரோகம் தான் பண்ணாங்கங்கிறது தான் வந்து உங்கள் நிலைப்பாடா சார்?
எப்போவுமே அதான் பண்ணுறேன். காவிரி விஷயத்தில் மட்டுமா திராவிட கட்சிகள் துரோகம் பண்ணுறாங்க? தமிழ்நாட்டினுடைய உரிமை மீட்பிலேயே அவர்கள் மீட்ட உரிமைன்னு எதையுமே சொல்ல முடியாதுல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இதான் உரிமை. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த உரிமை இருக்குன்னு ஏதாவது ஒரு உரிமை அவங்க சொல்ல முடியுமா? இப்போ காஷ்மீர் போன்ற மாநிலங்களுக்கு முந்நூற்றி எழுபது பற்றிலாம் பேசுகிறோம்ல, அதுபோல் பல மாநிலங்கள் சிறப்பு அதிகாரம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ கே ஆந்திராவில் தெலுங்கானா மாவட்டங்கள் இருக்கு பாருங்க, அந்த மாவட்டத்துக்கு மட்டுமே முந்நூற்றி எழுபத்தொன்று டிஇன்னு வாங்கியிருந்தான். வெறும் அந்த அந்த நான்கு மாவட்டம் பின்தங்கி போயிருக்குன்னு அந்த நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய கல்வியிலையும் வேலைவாய்ப்புலையும் இது தனி இடஒதுக்கீடு, சிறப்பு பொருளாதார விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் இது குடியரசுத் தலைவருடைய ஆணையை போட்டிருந்தாங்க எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே. அப்போ அந்த அளவிற்கு ஒரு மாநிலம் தன்னுடைய மாவட்டத்திலே நம்ம மக்களை மேம்படுத்துவதில் அக்கறை செலுத்தி உச்சநீதி இதில் அரசமைப்பு சட்டத்திலேயே ஒரு சிறப்பு உறுப்பு ஸ்பெஷல் ஆர்டிகல் போடக்கூடிய அளவில் வேலை பார்த்துருக்குறாங்க, இதே அரசமைப்பு சட்டத்துக்குள்ளே தான். ஆனால் இவர்களால் அந்த மாதிரி எதாவது செய்ய முடிஞ்சுதா? இந்த தமிழ்நாட்டுக்கென்று சிறப்பு அதிகாரத்தை ஏதாவது ஒன்றை இந்த உரிமையை நாங்கள் மீட்டுட்டோம்னு இவங்களால் சொல்ல முடியுமா? ஒன்றுமே முடியாது. இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இந்த திட்டம் கொண்டு வந்தேன், அந்த திட்டம் கொண்டு வந்தேன், எல்லாம் உன்னுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டது. உன் ஆட்சி அதிகாரத்தை மீறி இந்த உரிமையை நாங்கள் இந்திய அரசுக்கிட்ட இருந்து மீட்டோம்னு ஏதோ சொல்ல முடியாது. ஆனால் பலியிட்ட உரிமைன்னு சொன்னோம்னா ஏகப்பட்ட சொல்ல, காவேரியிலேருந்து முல்லை பெரியார்லேருந்து பாலாற்றுலேருந்து எல்லா உரிமையிலையும் இவர்கள் பறிகொடுத்து விட்டார்கள். இன்னும் பல உரிமையில் அவங்க ஏதாவது இப்போ இந்த பதவியை கொடுக்குறோன்னு சொன்னால் இன்னொரு உரிமையை கொடுப்பதற்கு திமுக அதிமுக ஆட்சியாளர் ரொம்ப தொடர்ந்து அதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பெங்களூர்னு சொன்னீங்க சார். பெங்களூர் பெங்களூருங்க எனக்கு சொல்லும்போது வந்தது, இன்னைக்கு வந்து மக்கள் தொகை அதிகமான நகரங்களில் வந்து இன்றைக்கி பெங்களூர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நகரம். கிட்டத்தட்ட வந்து இப்போ அதோட மக்கள் தொகை வந்து ஒன்று புள்ளி மூணு கோடின்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து அது இன்னும் ஒரு கோடி ஜாஸ்தியாகி ஒன்று புள்ளி நாலு எட்டுங்கிறாங்க. இப்போ நிறைய பேர் நானுமே வந்து செய்திகள் பார்க்குறப்ப டெய்லி வந்து எல்லா மக்கள் வந்து குடத்தை தூக்கி கொண்டு ஒரு சைடு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடும் வந்து தண்ணி வந்து அது ஒரு மாதிரி செழிப்பாக இருக்காங்க. அந்த அணைகளை ஒட்டி இருக்கும் நகரங்களில் வந்து தண்ணி இருக்குது. ஆனால் மெயின் இருக்கிற பிரச்சனை வந்து அங்கே தண்ணி சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க பெங்களூரில். இப்போ அப்படி இருக்கிறப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க அதையும் மீறி தண்ணி தருவாங்களா?
பெங்களூரில் வந்து காவிரி பாசனத்திலே வராத பகுதி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உச்சநீதிமன்றம் காவிரி தீர்ப்பை அளிக்கும்போது பெங்களூரை காட்டித்தான் தமிழ்நாட்டிற்குரிய தண்ணீரை குறைச்சாங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருந்த அந்த தீர்ப்பை கூட நூற்றி எழுபத்தி ஏழாக குறைக்கிறோன்னதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, பெங்களூர் வளர வேண்டிய நகரம், எனவே நாங்கள் தண்ணீர் தரோம் என்று. அதிலிருந்து காவேரியிலேருந்து அவர்கள் முப்பத்தி நாலு டிஎம்சி வரைக்கும் பெங்களூருக்கு தண்ணி எடுத்துக்கலான்னு ரெண்டாயிரத்தி பதினாட்டிலே இப்போ சொல்லிட்டாங்க, தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நிலவரப்படி இருபத்தஞ்சி டிஎம்சியை கூட காவேரியிலிருந்து பெங்களூருக்கு அவர்களால் கொண்டு போக முடியவில்லை. உண்மை அதுதான். ஏன்னா அதற்குரிய பைப் லைன்ஸையும் திட்டங்களையும் இவங்க போடலை, நிறைவேற்றவில்லை. பிரச்சனை என்ன அடிப்படைன்னா, காவேரியால் பெங்களூர் பிரச்சனைன்னு இல்லை, பெங்களூரு இருப்பதிலே பிரச்சனையாக தான் இருக்குது. ஏன்னா நகரமயமாக்கல் காரணமாக பெங்களூருடைய நீர்நிலைகள் கிட்டத்தட்ட அழிந்து விட்டன. பெரிய பிரச்சனையே அதுதான். இப்போ வந்து நேஷ்னல் ரிமோட் சென்சார் போர்டு அவங்களுடைய இதில் சென்சார் யூனிட் அவங்களோட இதில் வந்து மேலே இருந்து சேட்டலைட் பிக்சர்ஸ் வச்சு எடுத்து பார்த்துட்டு அதனுடைய ஒரு டைரக்டர் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட இந்த ஒரு முப்பது ஆண்டு காலத்தில் அறுபத்தைந்து ஏரிகளை பெங்களூர் நகரம் இழந்து விட்டது. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் அந்த பகுதியே வந்து பெரிய அளவில் நகரமயமாக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டது. அதனால் நீர்நிலைகள், சதுப்பு நில காடுகள்லாம் அழிந்து போய் நீர்நிலைகள் இல்லாத ஒரு பெரிய கான்கிரீட் நகரமாக பெங்களூர் மாறிவிட்டது. இதன் காரணமாக புதிதாக அங்கே one point five degree centigrade வெப்பம் கூடி இருக்கிறது. புதிய நீர்நிலைகள் அங்கே உருவாக்க முடியாது. இதன் இப்படிலாம் வந்த பிறகு தண்ணிக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ தண்ணீரே இல்லாமல், ஏன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அவங்க வந்து நகராட்சியோட மாநகராட்சியோட குடிநீர் இணைப்பே பெறாமல் அப்பார்ட்மெண்ட்ஸ் வச்சுட்டாங்க. இப்போ அவங்க அந்த பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் வாசிகளுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியிலேருந்து தண்ணீரை சப்ளை பண்ணக்கூடிய வேலைகளை வந்து அரசியல் கட்சிக்காரங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸ், பிஜேபி பிரமுகர்களுடைய வேலை என்ன? கட்சிகள் பெரிய பெரிய டேங்கர் லாரியில் போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது தான் பிஸ்னஸ் அவங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பார்ட்மெண்ட் வாசிகள்கிட்ட இப்போ ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு தண்ணி கிடச்சிருந்த ஒரு டேங்க்கு தண்ணி இன்றைக்கி மூவாயிரரூவாலேருந்து நாலாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் போகுது. அப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் வாசிகள்லாம் பெரிய இந்த டேங்கர்ஸ் லாரிகளை இது படித்து ஒரு மாஃபியா, வாட்டர் மாஃபியான்னு கூப்பிட்றாரு சிவகுமார். இப்போ தான் கடைசியில் வந்து அதை உணர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா வாட்டர் டேங்கர் யூனிட்ஸையும் அரசாங்கம் கண்ட்ரோல் எடுத்திருக்கு. எப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பிரச்சனை வந்த பிறகு. அப்போ இவ்வளோ நாள் அவங்க எப்படி வளர்ந்தாங்க? அடிப்படையில் நீர் ஆதாரம் இல்லாத ஒரு பகுதியில் ஒரு திட்டமிடப்படாத ஒரு நகரமயமாக்கல் இப்படித்தான் ஒரு நகரத்தை அழிக்கும். இதற்கும் காவேரிக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் காவேரியில் தண்ணி விட்டதுனால தான் இது போச்சுன்னு சொல்லிட்டு யார் பேசுகிறாங்க அப்படின்னா பிஜேபி பேசுது, அந்த மாநில பிஜேபி பேசுது. அவர் நான் சொல்கிறேன் நாங்கள் தண்ணி திறக்கவே இல்லைன்றாரு. இவர் ரெண்டு பேருமே திறக்கல என்பது உண்மைதான். ஆனால் பெங்களூரினுடைய அந்த த கா தண்ணி பிரச்சனையை காட்டி காவேரியில் தண்ணீர் மறுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் ரெண்டு கட்சிகள்ட்டையும் விடாப்படியாக இருக்குது. இதை காட்டி மேகதாட்டு அணையை கட்டிக்கலாமா அப்படின்ற போக்கு தான் இருக்கே தவிர, உண்மையிலே பெங்களூர் தண்ணீரை தீர்க்க வேண்டும்னா நீங்கள் அந்த நகரமயமாக்கலை முதல்ல குறைச்சி அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை புதுப்பிக்கணும். அதற்கான வேலை திட்டம் எதையுமே செய்யலை. ஏன்னா அது தமிழர்கள் உருவாக்கிய நகரம் பெங்களூருன்னு சொல்கிறோம். இன்றைக்கி உண்மையான பேர் என்ன? வெண்மையான கல், கிரானைட்டு கல் இருக்குது பாருங்கள். அந்த கல்லை நம்ம தமிழர்கள் அந்த ஊரில் கண்டுபிடிச்சதுனால வெண்மையான கல் எடுத்த ஊருன்றதுனால வெண்கல் ஊர் அது. அந்த வெண்கல் ஊர் தான் வெங்களூராகி பின்னால் பெங்களூராகி அதுக்கப்புறம் பெங்களூருன்னு அவங்க மாற்றிட்டாங்க. தமிழர்களுடைய பரம் பழமையான கோயில்கள் சோழர் கால கல்வெட்டுகளோடு அந்த ஊரில் இன்றைக்கும் இருக்குது. அப்படி தமிழர்கள் உருவாக்கும் போதே நீர்நிலைகளோடு தான் உருவாக்குனாங்க. பல நீர்நிலை கல்வெட்டுகள் அந்த ஊரில் தமிழில் தான் இருக்குது இன்றைக்கும். ஆனால் இவர்கள் குடியேற்றத்தின் காரணமாக பலரும் அந்த ஊரில் குடியேறிட்டு ஹிந்திக்காரங்க கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு வந்துட்டாங்க அந்த ஊரில். அப்போ எல்லாம் வந்த பிறகு என்ன ஆகும்னா, ஒரு எப்போவுமே ஒரு நகரம் கண்ணு முன்னாலே அழியும் இல்லை. சென்னையெல்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள், பெரிய நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பிட்டு அதே இது நடக்குது. உடனே இந்த இது எல்லாத்தையும் என்னென்னா அவர்களுடைய தோல்வி இருக்குது பாருங்கள். இந்த நகரமயமாக்கல், திட்டமிடப்படாதது, அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு, இது எல்லாத்துலேருந்தும் மறைப்பதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா பழியை கொண்டு போய் தமிழ்நாட்டின் மீதும் காவேரி மீதும் போட்டுட்டு தப்பிக்க பார்க்குறாங்க. அதான் நடக்குது. அதனால் உண்மையை உண்மையாக என்ன இருக்கோ அதை அப்படியே புரிந்து கொள்ளணும். அப்போ தான் அதை புரிந்து கொள்ள முடியும்.
கிட்டத்தட்ட வந்து இப்போ பெங்களூர் சொல்லி நம்ம பேசினதான், பெங்களூர் வந்து உள்ளே வந்து ஒரு கட்டுமான கட்டமைப்பு இல்லை, அது வந்து ஆட்சியாளர்களோட தோல்வின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா வர்ற எல்லா கம்பெனி ஐடி கம்பெனிகள்லாம் உள்ளே வரும்போது நிறைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்லாம் அங்கே நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி பெங்களூர் வந்து சிலிக்கான் வேலின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு பெங்களூர் வள வளர்ந்துருச்சு. எல்லாமே இருந்தாலும் இன்றைக்கி வந்து காவேரியிலேருந்து பெங்களூருக்கு வந்து இருபத்தஞ்சு டிஎம்சி கூட தண்ணீர் போகல. ஆனால் இவங்க வந்து அங்கே இருக்கிற மாநில அரசு சொல்கிறதுனா எங்களுக்கு பெங்களூர்லேயே தண்ணி இல்லை, பத்தலை அப்படின்னு. அப்போ வந்து இது ஒரு அரசியல் கண் துடைப்பாக தானே சார் இருக்கணும்.
அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிரச்சனையை வந்து மூடி மறைப்பதற்காக தான் அப்படி சொல்கிறாங்க. இப்போ நேற்று என்ன சிவகுமார் சொல்லியிருக்காங்கன்னா, பெங்களூரில் தண்ணீர் சிக்கல் என்பதே கிடையாதுன்னு அறிவிச்சிட்டார். தண்ணீர் சிக்கலே கிடையாது. உண்மையிலே என்னென்னா நகரப்பகுதியில் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. புறநகர் பகுதிகளில் தான் இருக்கக்கூடிய ஏரி குளங்களில் தண்ணீர் வெற்று போய் கிணறுகளில் தண்ணீர் இல்லாத பிரச்சனை புறநகர் பகுதியில் தான். அதுவும் ஒரு பகுதி வந்து அவங்க வெளியிலேருந்து தண்ணீர் கொண்டு வந்து டேங்கர் லாரிகளை வைத்து சரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தங்களுடைய நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக ஒரு தமிழ் இன வெறியை கிளப்பி விடுறாங்க. கா காவேரியில் தண்ணி அதிகமாக திறந்துட்டோம், அதனால் இப்படி ஆயிடுச்சு, இப்போ பெங்களூரில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்டமைப்பிலே எடுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு டிஎம்சி தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு நீர்நிலைகள் அங்கே இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய த த நீர்நிலைகளை முழுசாக தண்ணியை ரொப்பினோம்னா அஞ்சு டிஎம்சியை கூட பெங்களூரில் தேக்க முடியாது, அஞ்சு டிஎம்சி கூட தேக்க முடியாது. அப்போ அந்த அளவுக்கு நீர்நிலைகள் அழிஞ்சு போனதை வந்து இவங்க கவலைப்படவே இல்லை. இன்னும் இன்னும் நகரமயமாக்கலை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. அப்போ அதுதான் பிரச்சனைன்னு உணராமல் பழியை தமிழர் மீது போட்டுக்கொண்டு எப்படியாவது இனவெறியை கிளப்பி இதை வந்து தப்பிச்சுக்கணுன்றது தான் அரசியல்வாதிகளோட நோக்கமாக இருக்குது. அது வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எல்லாரும் அதுதான். அதை வந்து ஆம் ஆத்மியினுடைய செயலாளர் அது ஒருத்தர் வெளிப்படையாக எழுதியிருக்கார். இப்படி தான் அங்கே மண எப்படி மணல் மாஃபியான்னு தமிழ்நாட்டில் சொல்கிறோமோ அதுபோல் அங்கே வாட்டர் மாஃபியான்னு இருக்குது, அதனுடைய பிரச்சனையிலேருந்து திசை திருப்புறதுக்காக இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி செயலாளர் அங்கே புலம்புறார், ட்விட்டரில் புலம்பி வச்சிருக்கிறார். எதிர்த்து அமளி துமளி யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தா கர்நாடகம் தான் பண்ணுது. மணல் பிஸ்னஸ் நல்லா நடந்தால் தானே நமக்கு செந்தில் பாலாஜி கிடைப்பாருன்னு நம்புவாங்க. பாலாத்து மணல்னு நம்ம தமிழ்நாட்டு மணலை தான் அங்கெல்லாம் விற்கிறான். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பெங்களூரில் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி பேசுகிறோம், அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தமிழ்நாட்டு பாலாற்று மணல் தான் போயிட்டுருக்கு.